ஹலோ மக்களே, என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? யாருக்கிட்ட? பாருக்கிட்டையா? பாருவா குக்கா அப்படிங்கிற மாதிரி விட்டாங்களா? காலையிலேருந்து இப்போ லைவ் பார்த்துட்ருக்கேன். திவ்யா கணேசனும் ரொம்ப நியாயம் மாதிரி ப்ராமிசிங் மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லை, பாருவை ட்ரிகர் பண்ணாதான் இவங்களுக்கு எல்லாமே திருப்பி கண்டென்ட்டே இல்லைங்க. அதுதான் நேற்று விஜய் சார் வந்து எபிசோடில் எல்லாரும் பண்ண தப்பை சொல்லிட்டு, நான் அதுதான் நேற்று ஒயில் கார்டில் பேசணும்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் அது ஷார்ட்ஸ் வரைக்கும் தான் போட்டேன். இப்போ வந்து ஒயில் கார்டு வந்து எப்பயுமே ஒயில் கார்டோட ஸ்ட்ராட்டஜி என்ன, வெளிலேருந்து பார்த்துட்டு உள்ளே வந்து அந்த கேம் ப்ளே பண்ணணும், தப்பு சரி எடுத்து வைக்கணும். நேற்று விஜய் சார் எபிசோடில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. பழைய கண்டென்ட்டுக்கெல்லாம் அவர் கம்ப்ளீஷன் கொடுத்துட்டாரு. அப்போது நீங்கள் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு தான் உள்ளே வரணும். திருப்பி கனி குரூப்பிசம் உடைக்கணும், அதை தான் அவரே உடைச்சிட்டாரு. ஒன்று கனி குரூப்பிசம் உடைக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணும்போது நீங்கள் நியூட்ரலாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். இல்லை பார்வை தப்புன்னு சொல்கிற இடத்துலையும் நீங்கள் நியூட்ரலாக ஸ்டாண்ட் எடுக்கணும். ஸோ ரெண்டு குரூப்புமே தப்புன்னு விஜய் சார் அதை உடச்சிட்டாருன்னும் போது உங்கள் ஸ்ட்ராட்டஜி நியூவாக தான் ஒன்று இருக்கணும் அப்படின்னும் போது அந்த லவ் கண்டென்ட்டுன்றதை அவர் எடுத்து வச்சு பேசலங்கிறதுக்காக நீங்கள் அதை மட்டும் எடுத்து வந்து பேசுனீங்க, அவளை அடி அடின்னு அடிச்சிங்க. ஆனால் அதுக்கு பயந்தாங்கோலி மாதிரி பயந்து போயிருக்குது நம்ம கமருதீன் சார் தான். ஏன் சார் உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட் கையில் எழுதி காமிக்கும் போது வாயில பேசும்போது அப்பெல்லாம் வராத பயம் இப்போ தப்பாக வெளில போயிடுச்சுன்னும் போது மட்டும் வருதோ? ஏன் கேமரா வந்து உங்கள் விஜய் டிவி ப்ராடக்டை வந்து தப்பாக காட்ட மாட்டாங்கன்னு நினச்சிட்டிங்களோ? அதனால வந்து தைரியமாக பண்ணிட்டீங்களோ? இப்போ வெளில போயிடுச்சு தெரிஞ்ச உடனே உள்ள குத்துதோ கொடையுதோ? அப்போ அது பாரு பொண்ணுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கும். அந்த பொண்ணு 2-3 இடத்துல லைவ்ல சொல்லியிருக்கேன். அந்த பிரஜன் இதை மட்டும் சொல்ல, ஒரு ஆம்பளை பேட் டச்சுன்னு சொன்னதை மட்டும் ஒரு பொண்ணு சொல்லிட்டான்றீங்களே, அது உண்மையோ பொய்யோ அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயம். அந்த பொண்ணு பண்ண தப்ப அந்த இடத்துல ஸ்டாண்ட் எடுக்கல, இல்லை திவாகர் கிட்ட அதை சொன்னதுதான். அது அந்த பொண்ணு எந்த மனநிலைமையில சொல்லுச்சு அப்படிங்கிறத, இல்லை எந்த சூழ்நிலையில சொல்லுச்சுங்கிற அந்த பொண்ணு சொன்னா தவிர நம்மளுக்கு அது வெளியே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு சாரி கேட்டுச்சுன்னா நான் வீடியோ போட்டேன் நேற்று, சாரியாக அந்த பொண்ணு கேட்டுச்சு. என்னன்னா அது மேபி வெளில தப்பாக போயிருக்கலாம், இந்த பொண்ணு பேரும் தப்பாக இருக்கலாம் அப்படின்னும் போது ரெண்டு பேருமே அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி ஓன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல நான் சாரி கேட்டுறேன் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுச்சு. இப்போ இவகிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு அவளும் சாரி கேட்டுட்டா எல்லாம் ஆனதுக்கப்புறம் நீ திருப்பி அரோரா கூட போய் உட்காந்து பண்ணுற. அங்கே அந்த அரோரா பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, அந்த அரோரா பொண்ணு வந்து எனக்கு வந்து இப்போ இந்த கேம்குள்ளே இருக்க பிடிக்கல, வெளில போயிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லுது. அப்போ இவன் சொல்கிறான், வெளில போய் மட்டும் என்ன பண்ண போற, அது இங்கே பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உன் நேம் இந்த ரியா சொல்லுச்சுல, அவள் ஃப்ரெண்டு அரோரா ஃப்ரெண்டு இன்ட்ரோ அன்னைக்கு இவ வந்து இவளுக்கு கேம் வெளில வந்து ஒரு நேம் இருக்குது, அதை மாற்றுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரியா ஒரு முட்டாள், அவ வேற அறிவு கெட்டவா, அப்படி அவ ஒன்று சொல்லிட்டு போனானா, அப்படிலாம் ஒன்றும் மாற்றுறதுக்குலாம் வரல அப்படின்னு அந்த பொண்ணு ஒப்பனா சொல்லிருச்சு. ஏன் சார் பாரு கூட பேசும்போது சண்டையிலலாம் வந்துட்டு உங்களை நாமினேட் பண்ணுறாங்க, இல்லைன்னா அதை வச்சு உங்களை 10 ஓட்டு பண்ணுறாங்கன்னும் போது பயந்து போய் அரோரா பக்கம் போயிட்டீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு பாரு வந்து ஃப்ரெண்டு சரி ஓகே நம்ம ஒரு பவுண்டரி செட் பண்ணிக்கலாம்னு பாரு சொன்னோடனே பாருக்கிட்ட போய் பேசுனீங்க. இப்போ வெளிலேருந்து ஒருத்தவங்க உள்ளே வந்து அது பேட் டச் அந்த விஷயம் வெளில போயிருக்குன்னு திருப்பி பயந்துட்டீங்க. திருப்பி அரோரா பாரு சாரி கேட்குறாங்கன்னா நீங்கள் லிமிட் மெயின்டைன் பண்ணோம். ஆனால் பாரு சாரி கேட்டோன்னே திருப்பி அரோரா கிட்ட போய் பேசுறீங்க. இப்போ உங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஹீரோயிசம் காட்டணும், கண்டென்ட்டு கொடுக்கணும். அதுக்கு இது மாற்றினா அது, அது மாற்றினா அதுன்னு தவளைக்கா மாதிரி இங்கிக்கோ அங்கிக்கோ அங்கிக்கோ இங்கிக்கோ ஜம்ப் அடிச்சுட்டே இருக்கீங்களே.
உங்களுக்கு அந்த கண்டென்ட்டை விட்டால் கேம் கொடுக்க தெரியாதான்றது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த வாரம் அரோரா நாமினேஷனில் வரல. அந்த பொண்ணு நான் கூட உள்ளே போய் வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல தன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுமோ என்ன நினச்சேன். அந்த பொண்ணு அப்பட்டமாக அவள் ஃப்ரெண்டே பைத்தி என்ன சொல்கிறேன் கிட்டத்தட்ட அறிவு கெட்டவன்ற மாதிரி சொல்லிடுச்சு. அவ ஏதோ ஒன்று சொன்னா நான் அதுக்காக வரல அப்படின்னு. அப்போது அந்த பொண்ணுக்கு அப்போ அந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட பழகிறதுல உங்கள் இமேஜ் கெட்டு போகாது, ரைட்டா? அந்த பொண்ணு அதை ஓப்பனாக சொல்கிற இடத்துலையும் உங்கள் இமேஜ் கெட்டு போகாது, ரைட்டா? அப்போ ஏன்னா பாரு கூட சண்டைக்கு நிற்கும் போது தான் உங்களுக்கு, ஏன்னா அப்போ உங்களுக்கு நாமினேஷனில் வரக்கூடாது, ஆனால் கண்டென்ட்டில் வரணும், ப்ரொமோவில் வரணும், ஆனால் மக்கள் தப்பாக பார்க்கக்கூடாது. இது என்ன கான்ஃப்ளிக்ட் அப்படி புரியல. ஆனால் அந்த பொண்ணு நான் வந்து கண்டென்ட் கொடுப்பேன், ப்ரொமோலையும் வருவேன், பாசிட்டிவும் நெகட்டிவும் நான் என் கேம் ஆடுவேன், ஆடுதுல அதுதான் தைரியம். இப்படி பயந்து ஓடுறது ஆம்பளைத்தனமோ இல்லை தைரியமோ இல்லை. அதுக்கு நீங்கள் ஒரு ஹீரோயிசம்னு ஒரு பேரை நீங்கள் வச்சுக்கிங்கன்னா அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னா அதை அவங்க நம்பிக்கிட்டோம். அப்போது இவ்வளோ அந்த பொண்ணு சாரி கேட்டப்புறம் அப்போ நீங்கள் அந்த லிமிட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அது ஓகே. அந்த பொண்ணு இதுக்கு மேலே லிமிட் மெயின்டைன் பண்ணால் தான் அந்த பொண்ணு மரியாதை அந்த பொண்ணு காப்பாற்றிக்க முடியும், அது அந்த பொண்ணோட பிரச்சனை. ஆனால் இங்கெல்லாம் மட்டும் நீங்கள் அரோரா கிட்ட திருப்பி போய் பேசுகிறீங்க, நான் அந்த கிளிப்பிங்ஸும் போட்டுருங்க, அதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறதா இருக்குது. இந்த வெளிலேருந்து வந்தாங்க வைல்டு கார்டு என்ட்ரி ரொம்ப நியாயம் மாதிரி பேசிக்கிட்டு இப்போ எல்லாம் கும்பல் கூட்டு சேர்ந்துட்டாங்க. கனி, சபரி, இல்லை கனி, சாரி கனி வரல, கனி அம்மா கொஞ்சம் சைலண்ட்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க லைவ்லலாம். இப்போ நிறைய பேர் அக்கான்னு கூப்பிட்றது கூட அவங்க அவாய்ட் பண்ணிட்டு கனினே கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ சபரியும் கனின்னு தான் கூப்பிட்றாரு போல இருக்குது. திவாகரும் வந்து கனி அக்கான்னு கூப்பிட போனாரா, வேணாம் வேணாம் நீங்கள் கனினே கூப்பிடுங்க அப்படின்னு. பாருவும் கூப்பிட போனாங்களா கனி அக்கான்னு, இல்லை அக்காலாம் வேணாம் கனினே கூப்பிடுங்கன்னு. ஸோ அந்த குரூப்பிசம்னே அவங்க பேர் அடி வாங்கினா அவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்போது உள்ளே வந்துட்டு ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிருக்கு திருப்பி புதுசாக. எதுனா சபரி, எஃப்ஜே, கெமி, பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ். அமித் வந்து அவர் தனியாக ஒரு கேம் ப்ளே பண்ணணும்னு பார்க்குறாரு, அங்கங்கே உட்காந்து பேசுகிறாரு. ஓகே, அவர் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணால் அவர் தன்னை ஆல்ரெடி சொல்லிட்டு அவர் கேம் ப்ளே வேறு மாதிரி தான் இருக்கும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லைன்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனால் இங்கே அகெயின் ஒரு குரூப்பிசம் தான் ஃபார்ம் ஆகுது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நேற்று வந்து வைல்டு கார்டு என்ட்ரி உள்ளே வரும்போது யார் யார் அப்சர்வ் பண்ணீங்கன்னு தெரில. ஃபஸ்ட்டு போய் கட்டி பிடிச்சது வினோத் பிரஜினை, அதுக்கப்புறம் ஓடி ஓடி உள்ளே போய் பார்த்தது பார்த்தீங்கன்னா சபரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமி, அதுக்கப்புறம் கமர், அதுக்கப்புறம் தான் வந்து பாருலா வந்து பேருக்கு வந்து சாண்ட்ரா வந்து ஹக் பண்ணாங்க, ஷேக்கன் பண்ணாங்க. ஸோ இதுவும் அந்த கேமில் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு வைல்டு கார்டு உள்ளே வராங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கான விஷயங்களை உள்ளே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இவங்க நம்பிட்டு இருந்தால் அவங்க அப்படி தான் அந்த கேம் ஆடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க உள்ளே வரும்போது ரிசீவ் பண்ணுற கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, இல்லை வெளிலேருந்து உள்ளே வரவங்க யாரை ரிசீவ் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல, அங்கே ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இப்போ இதுதான் ஒரு இடத்துல போன சீசனில் யார் கவனிச்சிங்கன்னு தெரில, தீபக்குக்கும் ரயானுக்கும் முட்டிக்கிட்டே இருந்திருக்கும். ஏன்னா தீபக்கும் ரயானும் அந்த சரஸ்வதியும் இதுவும் ஏதோ ஒரு சீரியல் விஜய் டிவியில் பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் பார்க்கறதில்ல. பட் ஆனால் சரஸ்வதின்னு மட்டும் சரஸ்வதியும் ஏதோ ஒன்று வரும் கூட, அப்போது அந்த சீரியலை ஒன்றா பண்ணியிருப்பாங்க. ஸோ ரயான் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுவார், தீபக்கு ஸ்டாண்ட் எடுப்பார், இல்லை தீபக் எடுக்கிற ஸ்டாண்டுக்கெல்லாம் சரி சொல்லுவாருன்னு தீபக் நினச்சிருப்பாரு. ஆனால் ஜாக் குரூப்பில் சேர்ந்தோ இல்லை ரயான் ஒரு தனியாக ஒரு கேம் ப்ளே பண்ணவும் தீபக்குக்கு அங்கே காண்டு ஜாஸ்தி ஆயிரும். இது வந்து ஃபேமிலி ரவுண்டில் ரயானோட அக்கா வருவாங்கல்ல உள்ள, அப்பயே தீபக் சொல்லியிருப்பார், போடா போடா இப்போ உன் ஃபேமிலி கூடயாவது பேசுகிற அந்த குரூப்பை விட்டுட்டு அப்படின்னு அவ்வளோ கடுப்பில் சொல்லியிருப்பாரு. அப்புறம் ஒரு இடத்துலயும் அதை பதிவு பண்ணியிருப்பாங்க, உள்ள வரும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவான், என் கூட இருப்பான், என் கூட எங்கே அவன் பேசுகிறான், என் கூட பேசுறதே இல்லை அப்படின்னு. நீங்கள் உட்காந்து பேசினா என்ன பண்ணுவீங்க, மண்டே கழுவீங்க, ரைட்டா? உங்கள் குரூப்புக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பாய்ஸ் குரூப்பில் அதுக்கு ஜாலரா பண்ணணுங்க. அவர் வைல்டு கார்டாக வரும்போது தனியாக ஒரு கேம் ப்ளே பண்ணணும்னு பார்த்தாரு. அப்புறம் அது ஜாக்கு குரூப்பாக ஜாக்கு சௌந்தர்யா ரயான் அப்படின்னு மாறினோடனே அதில் காண்டே இருப்பார் தீபக். ஸோ வெளிலேருந்து வர வைல்டு கார்டு தனக்கான தன்னோட க்ளோஸ் சர்க்கிள் இருக்க யாரோ வராங்கன்னா அதை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா அதை அவங்க செய்யணும் செய்யலங்கிறது அவங்க விஷயம். ஆனால் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்ற இடத்துல இப்போது பிரஜினும் சாண்ட்ராவும் அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. சபரிக்கு வந்து சொம்பு தூக்க போகிறாங்க, எஃப்ஜேக்கு சொம்பு தூக்க போகிறாங்க, கெமிக்கு. அதனால கெமியெல்லாம் வந்து கேம் ஆடினா பரவாயில்ல, கேம் இது மாதிரி நீ ஸ்ட்ராங் ஆடுன்னு சொன்னது அதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த எஃப்ஜேவோட ஆட்டம் இன்னும் குறையவே இல்லை. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாரு எஃப்ஜே பற்றி பேசுங்கன்னு. எஃப்ஜே பற்றி பேசினா நிறுத்தவே முடியாது, அவ்வளோ வேலை பண்ணுறான் லைவ்ல. அந்த ஆதிரை பொண்ணு வெளில போய் அவ்வளோ சொல்லுது, நான் ஆதிரைக்கெலாம் அகைன்னு சொல்கிறாங்க, சப்போர்ட்லாம் இல்லை. அந்த பொண்ணு தப்புன்னா அதோட 10 மடங்கு தப்பு இவங்கிட்ட இருக்கு. ஆனால் அந்த பொண்ணு வெளில போனதுனாலே அந்த பொண்ணு தப்பு தப்புன்னு எல்லாம் இந்த ஜோ மைக்கேல் இந்த பெரிய பெரிய சேனல் அவர் மட்டும் அடிக்கிறாங்க அப்படின்னும் போது, அப்போது நீங்கள் வந்து எஃப்ஜேக்கு நாமினேஷன் பாஸ் கொடுத்து 2 வாரம் உள்ளே உட்கார வச்சிருக்கீங்க, அவனையும் நாமினேஷனில் கொண்டு வாங்க, அவனையும் கேள்வி. இப்போ 4வது வாரம் எஃப்ஜேவை கேள்வி கேட்ட சேதுபதி, அந்த சேதுபதி சார் அப்போ ஃபர்ஸ்ட் வீக்கில் கேட்டிருந்தா அவன் அவ்வளோ ஆட்டம் ஆடி இருக்க மாட்டான், ரைட்டா? அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அவனை வளர விட்டுட்டு அவனை தப்பு செய்ய விட்டுட்டு பேருக்கு ஒரு சாரி 4 வாரம் கழிச்சு கேட்டால் இன்னொரு 4 வாரத்துக்கு அவன் தப்பு செய்வான், அப்புறம் 8வது வாரத்தில் ஒரு சாரி கேட்ப வைப்பீங்களா? அப்போ அதுக்குள்ளே வந்து பழசெல்லாம் ஜனங்க மறந்துடுவாங்க, கேம் முடிஞ்சு போயிடும். அப்போ அடி அடின்னு அடிச்சா அந்த பொண்ணு மட்டும் தப்பாயிருமா அப்படின்றது தான் என்னோட கேள்வி. அப்போ ஒரு தப்பு நடக்குதுன்னா பிக் பாஸே வந்து இது கொடுக்க உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட்டும் தேவை கமர்ஷியல் பர்பஸ்க்கு. அது பிரச்சனையாக கான்ட்ரவர்சியாக போகாத வரைக்கும் நீங்கள் சட்டிலாக கொண்டு போவீங்க. அது பிரச்சனைன்னு வந்துருச்சு இல்லை வேறு மாதிரி வைரலாக போயிடுச்சுன்னா உடனே பொண்ணுங்க மேலே அந்த பிளேமை போட்டு அந்த பொண்ணை வெளில தூக்கிடுவீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு சீசனில் சரவணன் வந்து சார் வந்து வந்திருப்பார். அவர் ஏதோ வந்து சின்ன வயசில் அந்த பஸ்ஸில் பொம்பளைங்களை இடிச்சதை சொன்னாருன்னு நைட்டோட நைட் அவரை தூக்கி வெளில போட்டிருப்பீங்க. அப்படின்னும் போது இந்த சீசனில் எஃப்ஜேலாம் அப்படி பேசலை. இப்போ கலையெல்லாம் வந்து அவ்வளோ பேசுறது செய்யறது. ஏன் சார் நீங்கள் 3 வாரமாக இந்த மாதிரி போட்டதே இல்லை பீப் சவுண்டுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ 3 வாரமாக பொறுத்துட்டு எதுக்கு அவரை உள்ளே வச்சிங்க? அவருக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுக்குற அளவுக்கு ஏன் உள்ளே வச்சிங்க? ஃபர்ஸ்ட் வாரமே தூக்கி வெளில போட வேண்டியது தானே. ஆதிரி வந்த வாரத்தில் நீங்கள் டபுள் எலிமினேஷனை வச்சு கலையை அனுப்ப வேண்டியது தானே. ஸோ உங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக தான் நீங்கள் இந்த ஷோ நடத்துறீங்க அப்படின்னு வர்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி கண்டஸ்டன்ஸை வெளில அனுப்புறதும் உள்ளே வச்சுக்கிறதும் பண்ணுறீங்க அப்படின்னா அதே உங்கள் சௌகரியத்துக்கு தான் ஒரு பொண்ணை ப்ளேம் பண்ணுறதும் ஒரு ஹாலை ஹீரோவை காட்டுறதும் அந்த அடல்ட் கண்டென்ட்டுக்குள்ளே வர்ற பட்சத்தில் ஒரு பொண்ணை மட்டும் கார்னர் பண்ணுறதும் அப்படின்னும் போது சாண்ட்ரா வந்து அப்பட்டமாக தெரியுது பார்வை டார்கெட். ஏன்னா இவங்களுக்கு கண்டென்ட் இல்லை, வேற புதுசாக இவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி ஃபார்ம் பண்ணாலும் அந்த புருஷன் பொண்டாட்டி மட்டும் தனியாக என்னத்தை கேம் விளையாடுவாங்க. அப்போ ஆல்ரெடி இருக்கிற ஏதோ ஒரு குரூப்பில் சேரணும். அது கனி குரூப்புன்னு குரூப்பிசம்னு சொல்லியாச்சு. அப்போ சபரி குரூப் ஃபார்ம் பண்ணிடலாம்ல. அப்போ சபரி குரூப் ஃபார்ம் பண்ணிட்டா பாரு அகைன் எதிரிடுவாங்க. அப்படின்னும் போது பாரு தான் உங்களுக்கு. ஸோ ஒரு வில்லன் இருந்தால் ஒரு ஹீரோ இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது பாரு வில்லனாக காமிக்கிற சாண்ட்ரா இவங்க ஹீரோயிசம் காட்டுவாங்களான்னு கேட்டால் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஹீரோயிசம் காட்டலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அடி அடின்னு பாருவை அடிச்சிங்கன்னா அகெயின் அந்த பொண்ணு வில்லன் ஆகுதோ ஹீரோ ஆகுதோ அந்த பொண்ணு தான் கண்டென்ட் ஆக போகுது. திருப்பி அந்த பொண்ணுகிட்ட தான் நீங்கள் போய் கண்டென்ட்டுக்கு கெஞ்சவும் போகிறீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோவில் வந்த விஷயங்கள் பற்றி நான் இன்னொன்று பேசுகிறேன். பட் ஆனால் எனக்கு இப்போ லைவ் பார்த்ததில் இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அது சொல்லிட்டேன். Thank you guys.